T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். sanmarkkam என்பது திருமூலர் காலத்திலேயே திருமூலர் மூலமாகவே இந்த உலகத்திற்கு அளிக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இது குறித்து vallalar பெருமானாரே, நீங்கள் sanmarkkam அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் திருமூலரை படியுங்கள், வாசியுங்கள் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்க போனா திருமூலருடைய சன்மார்க்கத்திற்கும் vallalar பெருமானாருடைய சன்மார்க்கத்திற்கும் என்ன வேறுபாடு? சமரச சுத்த சத்திய sanmarkkam என்றே vallalar பெருமானார் சொல்றாங்க. அப்போ sanmarkkam என்பது திருமூலர் காலத்திலிருந்து இருந்தது. ஆனால் இது சமரச சுத்த சத்திய sanmarkkam என்று சொல்றாங்க. ஆனால் இந்த அடிப்படை இங்கே வந்து எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா வியப்பா இருக்கு. இப்போ நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக, மெய்யியல் ஆய்வாளராக, தமிழியல் நடுவம் என்கிற தமிழியல் சார்ந்த அறிவு குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாணவன் தான் நான். முழு நேர இருபத்தி நான்கு மணி நேர சன்மார்க்கி அல்ல. இதை பலமுறை சொல்லியிருக்கோம். எங்களை போன்றவர்களுக்கே இந்த பேருண்மை, இந்த வேறுபாடு தெரிகிறது. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் சன்மார்க்க உலகத்திலேயே இருக்கக்கூடியவர்கள், நாளொன்றுக்கு பல பேருக்கு அன்னதானம் அன்னவரையும் செய்து கொண்டிருப்பவர்கள், மேடைகள் போடுபவர்கள், அதே போல ஆடை அலங்காரங்கள் செய்து கொள்கிறவர்கள், சுவரொட்டிகள் ஒட்டி கொள்கிறவர்கள், அதே போல பொன்னாடை போர்த்திக் கொள்கிறவர்கள், மேடைதோறும் வந்து பத்து இருபது பாடல்களை திரும்ப திரும்ப அதே பாடல்களை பாடி நீங்கள் உபன்யாசம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஏன் தெரியவில்லை, அவர்கள் ஏன் சொல்ல மறுக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு பெரிய வியப்பா இருக்கு. எத்தனை நாளைக்கு நீங்க வந்து மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க, மக்களுக்கு ஏற்ப நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நாம் உண்மைகளை மறைக்க வேண்டும். நீங்க உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அநீதி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முழுமையா பொய் பேசிட்டா கூட பரவாயில்ல, இந்த ஆள் பொய் தான் ஏன் பேசுறான்னு போகலாம். ஆனா பாதி உண்மை மறைத்து மீதி பொய்யை மட்டுமே பேசுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது மிகவும் கொடூரமானது. ஒரு பாதி உண்மையை முழுவதுமாக மறைத்துவிட்டு ஒரு பாதி பொய்யை வந்து மிகைப்படுத்தி பேசுவது அல்லது பொய்யாகவே கூறுவது என்பதுதான் மிக கொடூரமான ஒரு அநீதி. அந்த அடிப்படையில் நீங்க vallalar பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய sanmarkkam என்றால் என்ன என்பதை மக்களுக்கு நாம் எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? இதுல பல பேர் செய்யக்கூடிய பிழையாக தவறாக நான் பார்ப்பது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இடத்துக்கு அழைத்திருந்தார்கள் ஒரு சன்மார்க்க சங்க நிகழ்வுக்கு. அங்கே போய் அங்கே போயிட்டு சிறியதாக ஒரு உரையாற்றி விட்டு வெளியே வரும்போது ஒரு அம்மா என்னிடம் வந்து சொன்னாங்க, ஐயா நான் வந்து நேற்று தான் சன்மார்க்கத்துக்கு இதை பற்றி தெரிஞ்சு வந்தேன். நேற்று காலையில் இருந்து நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் உள்ள எல்லா சாமி படங்கள் எல்லாம் தூக்கி வெளியே வீசிட்டேன். பாருங்க, நான் வெள்ளை உடை உடுத்தி கொண்டு விட்டேன், நான் இப்பொழுது சன்மார்க்கத்திற்கு வந்து விட்டேன் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு நீங்கள் என்னென்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் வந்து சாமி படத்தை தூக்கி எறிந்து விட்டால் மட்டும், அது வந்து புறத்தில் மாட்டப்பட்டிருக்கக்கூடிய படங்கள், உருவ பொம்மைகள் இவற்றையெல்லாம் நீங்கள் தூக்கி எறிந்து விட்ட அடுத்த வினாடியே நீங்கள் சன்மார்க்கியாகி விடுவீர்கள், vallalar பெருமான் சொன்ன அந்த நிலைக்கு உயர்ந்து விடுவீர்கள் என்றால் அது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. முதலில் உள்ளுக்குள்ள வந்து நம்ம அகத்துக்குள் இந்த மாற்றம் நடை நடைபெற வேண்டும். முதலில் எதற்காக vallalar பெருமானார் அந்த உருவ வழிபாடு வேண்டான்னு சொன்னாங்க, எதற்காக நீங்கள் படங்களை வைத்து பூசை செய்தல் கூடாதுன்னு சொன்னாங்க என்பதை புரிந்து கொண்டு விட்டாலே நமக்கு அது அதற்கு பிறகு நீங்கள் வந்து அதை செய்யலாம். நீங்கள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு நீங்கள் ஒரு ஒரு சன்மார்க்க சங்கத்தை அமைக்கப் போகிறீர்கள், தர்மசாலை அமைக்கப் போகிறீர்கள் என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா மட்டும் இல்லை, அதில் வந்து கணவன் இருப்பார்கள், தாத்தா பாட்டி, குழந்தைகள் எல்லாருமே இருப்பாங்க. நீங்கள் இது போன்ற தருணங்களில் வந்து நீங்கள் க உடனடியாக இது போன்ற கண்மூடித்தனமாக செய்தால் இது ஒரு உளவியல் சிக்கலை வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்தும். ஏனென்றால் எல்லாருக்கும் வந்து ஒரு ஏற்பாடு, ஓஷோ சொல்வார், எல்லோருமே ஒரு மனதுக்குள்ளே வந்து ஒரு ஏற்பாட்டோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் சிறு வயதிலிருந்து. நம் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்த இந்த ஆன்மீகம், நம்ம அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த ஒழுக்கம், பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒழுக்கம் என்று நமக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோல்டு, ஒரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மை பற்றி ஒரு குணநலன்கள், கேரக்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம நம்மை பற்றி, இந்த உலகத்தை பற்றிய எல்லாவற்றையும் பற்றி, ஆன்மீகம் பற்றிய, ஆணை பற்றி, பெண்மை பெண்ணை பற்றி, மெய்யியல் பற்றி, கடவுள் பற்றி, அறிவியல் பற்றி எல்லாம் நமக்குள்ள வந்து ஒரு ஒரு புரிதல் இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதல் தான் ஏற்பாடு அப்படின்னு ஓஷோ சொல்லுவார். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கட்டமைச்சு வந்துட்டு இருக்கோம். இது ஒரே நாளில் உடையுது அப்படின்னா இது எல்லோருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. சில பேருக்கு அது உளவியல் சிக்கலை உண்டு செய்யும், வீட்டுக்குள்ள முரண் முரண்கள் வரலாம். எனவே நம்ம முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது வள்ளற்பெருமானார் சொல்லக்கூடிய இந்த சமரச சுத்த சத்திய sanmarkkam என்றால் என்ன. பெருமானார் சொல்லிட்டாங்க sanmarkkam, நன்மார்க்கம், அது sanmarkkam அப்படின்னு சொல்லியாச்சு. சத்மார்க்கம் என்பது இறைவனுடைய மார்க்கம் என்று பொருள். நம்ம அந்த sanmarkkam என்றால் என்ன, சத்மார்க்கம் என்றால் என்ன, சத் என்றால் என்ன என்பது குறித்தெல்லாம் இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். sanmarkkam என்பது சத்மார்க்கமாக இருக்கிறது, சத்திய மார்க்கமாகவே இருக்கிறது, அது சத்மார்க்கமாக இருக்கிறது. அப்படி நீங்க பார்க்கும் பொழுது வள்ளல் பெருமானார் எதற்காக சமரச சுத்த சத்திய sanmarkkam என்று பெயர் வைத்தாங்க? அந்த சம sanmarkkam என்பது திருமூலர் காலத்தில் அருளப்பட்ட sanmarkkam என்பது காலப்போக்கில் சைவ நெறி, வைணவ நெறி போன்ற நெறிகள் எல்லாம் வந்து இங்கே அவையெல்லாம் மதங்களாக மாறி அதற்குள் இந்த வந்து திருமூலர் பெருமானார் உள்ளிட்ட சித்தர் பெருமக்கள் சொன்ன இந்த பொது உடைமை தன்மையோடு இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் அற்ற அந்த வடவேத ஆரிய கலப்படம் அற்ற ஒரு sanmarkkam என்பது இங்கே இருந்தது. பிற்காலத்துல இந்த மதங்களினுடைய ஊடுருவல்கள், அதே போல வடவேத ஆரியத்தினுடைய ஊடுருவல் சைவத்திற்குள் வைணவத்திற்குள்ளும் வந்த காரணத்தினாலும், இங்கே வந்து வடவேத பிராமணர்கள் இங்கே உள்ள தமிழ் அந்தணர்களோடு கலந்த காரணத்தினாலும் எல்லாமே ஒரு குளறுபடியாகி கடைசியில் மதங்களாக மாறி மதங்களுக்கிடையே போட்டி பொறாமை சண்டை மோதலாக மாறிவிட்டது. எனவே இப்படிப்பட்ட நிலையில தான் குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் என்ன சொல்றாங்க, அதனாலதான் சொல்றாங்க, நான் சைவ நெறியை எவ்வளவு உயர்த்தி பிடித்திருந்தேன், அது எவ்வளவு பிழையானதுன்னு பார்த்தீங்களான்னு கூட கேட்குறாங்க இல்லைங்களா. அப்பொழுது எனக்கு அறிவு குறைச்சலாக இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ சைவ வைணவ நெறியே விட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு மார்க்கத்தை உருவாக்க வேண்டிய நிலை தற்பொழுது காலச்சூழல் ஏற்பட்டு விட்டது என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்கிற அவருடைய அந்த அறிவுறுத்தலின் பேரிலும் பேரிலும் உபதேசத்தின் பாடத்தின் பேரிலும் vallalar பெருமானார் என்ன பண்றாங்க? சமரச சுத்த சத்திய sanmarkkam தொடங்குறாங்க. அப்ப சமரசம் என்றால் என்ன? ஏற்றத்தாழ்வற்ற. சுத்த என்றால் தூய்மையான, மதக்கலப்பற்ற, சாதி கலப்பற்ற, சமய கலப்பற்ற, பொருளாதார கலப்பற்ற, போகப்பற்று. vallalar பெருமானார் சொல்லுவாங்க, நீங்க வந்து ஞான சபைக்குள்ள வந்து உள்ளே சுத்தம் செய்யும் போது எப்படிப்பட்டவங்க போகணும்? பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், அதிலும் பொருள் பற்று, போகப்பற்று, இடப்பற்று, இந்த மூன்றும் இல்லாதவர்கள் தான் நீங்க வந்து போகணும்னு சொல்றாங்க. அப்போ சமரச சுத்த சத்திய sanmarkkam என்பது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் பற்று இருக்கக்கூடாது, போகப்பற்று இருக்கக்கூடாது, அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இடப்பற்று இருக்கக்கூடாது. அவர்கள் தான் அந்த ஞான சபைக்குள் கால் வைத்து உள்ளே வந்து தூசு தட்டுவதற்கே தகுதியானவர்கள், அங்கே வாயில்களில் விளக்கேற்றுவதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு vallalar பெருமானார் சொல்றாங்க. ஆக அப்படிப்பட்ட நீங்கள் அந்த நிலை ஞான சபைக்குள்ள சென்று உள்ளே வழிபாடு நடத்துவதற்கு அவர்களுக்கு அப்படிப்பட்ட தகுதி வேண்டும் என்பது எனும்போது, அடுத்தது அகவினத்தாராக இருக்கக்கூடியவர்களுக்கான தகுதி என்ன என்னன்னு சொல்றாங்க பெருமானார்? கொலை புலால் மறுத்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த பஞ்சமாபாதங்கள் என்று சொல்லக்கூடிய மது, சூது, களவு இவற்றையெல்லாம் கைவிட்டவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவங்க என்ன சொல்றதுக்கு அடிப்படை இப்போ எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஒழுக்க விதிகள் அப்படின்னு சொன்னாலும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஸ்ட்ரிக்டாக கண்ணை மூடிட்டு உடனே வந்து ஒழுக்க விதியை பின்பற்று, உடனே நீ வந்து சன்மார்க்கி ஆயிருவேன்னு சொல்றாங்க. இல்லை, முதல்ல நான் வந்து மிக முக்கியமாக சொல்றது இந்த அடிப்படையில் கொலை புலால் தவிர்த்தல் என்பதுதான் முதல் பணி. இதில் நிறைய பேர் நான் கவனிச்சிருக்கேன். நான் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பற்றி நான் ஒரு ஒரு புரிதலும் அறிதலும் இல்லாதவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர்கள் வந்து புலால் உண்பவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி சன்மார்க்கத்தை பற்றி பேசலாம், பெருவெளியை காப்பதை பற்றி பேசலாம் என்றெல்லாம் சொன்னாங்க. இது இதுல அவர்கள் அவருடைய அறியாமையை நினைத்து நான் வந்து வருந்துகிறேன். ஏனென்றால் நடைமுறை மிக முக்கியமாக இன்னொன்று நான் இந்த இடத்துல சொல்லணும். நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாரையோ அல்லது திருமூலரையோ அல்லது தமிழருடைய மெய்யியலையோ நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் நீங்கள் நல்ல தமிழ் கற்றறிந்த புலவராக கவிஞராக இருந்தால் மட்டும் பத்தாது. இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கவிஞர்கள் புலவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடை மேடையில் பேசக்கூடிய பாடல் பாடுபவர்கள், பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா பேசுவாங்க, ஏற்ற இறக்கத்தோடு பேசுவாங்க, அப்படியே மயக்கும் வகையில் வந்து சொற்றொடர்களாக வீசுவாங்க, அப்படியே அருவி மாதிரி வந்து த தமிழ் கொட்டும், எல்லாம் கொட்டும். ஆனால் அவர்களுக்கு மெய்யியல் தெரியுமா, மெய்யியல் அனுபவம் இருக்கிறதா என்று பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 விழுக்காடு யாருக்குமே இல்லை. அழகாக எழுதுறாங்க, அருமையாக வந்து முன்னுரை எழுதுறாங்க, எல்லாம் எழுதுறாங்க, பெரிய நிறைய புத்தகங்கள், பெரிய பெரிய புத்தகங்களுக்கெல்லாம் எழுதுறவங்களாம் பார்த்துருக்குறோம், மேடைகளில் பேசுகிறாங்க. அப்புறம் நீங்கள் வந்து தமிழ் அருவி போல கொ கொட்டுறாங்க. ஆனால் இவர்களுக்கு மெய்யியல் பற்றி அடிப்படை புரிதலே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சியான ஒன்று. அப்போ திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாரையோ நீங்கள் வந்து சித்தர் பெருமக்களை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமேயானால் மெய்யியல் அனுபவம் வேண்டும். இதற்கு நல்ல குருமார்களிடம் நாம் பயிற்சி எடுத்தாக வேண்டும்.
எடுத்ததற்கு பிறகு அப்போதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானார் சொல்லக்கூடிய இந்த மெய்யியலை நமக்கு புரியும். சமரச சுத்த சத்திய sanmarkkam என்பதே புரியும். அதே போல மெய்யியலை பொறுத்தவரையிலும் ஒரு ஆய்வு நோக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு தேடல் நோக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒன்றை மட்டுமே பிடித்து கொண்டு இதுதான் சரி, நான் பின்பற்றுவதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி என்று இருந்தால் இந்த நான் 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 இருக்கு இல்லைங்களா, எனது எனது எனது, இதுவே நீங்க வந்து நம்மை வந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி கொண்டு போயிடும். ஆஹ் மெய்யியல் ஆன்மீக தளத்தில் ஒரு அடி கூட நம்ம முன்னேறி செல்ல முடியாத ஒரு இழப்பை உண்டாக்கிவிடும். எனவே முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இந்த சமரசம், ஏற்றத்தாழ்வற்ற சுத்த கலப்படமற்ற தூய்மையான சத்தியம். அங்கதான் வள்ளல் பெருமானார் மிக முக்கியமாக சொல்றார். இந்த இடத்துல நம்ம வந்து இந்த காணொலியினுடைய தலைப்புக்கு அடிப்படை காரணமே சத்தியம் என்றால் உண்மையான என்று பொருள். இன்று சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், vallalar பெருமானாருடைய சன்மார்க்கத்தை பின்பற்றுவதாக கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் வெள்ளை ஆடை வெள்ளை உடை அணிந்து, அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடைய கார்களையும் அதே போல வணிக வளாகங்களையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட அவர்கள் உள்ளுக்குள் வந்து சன்மார்க்கத்தோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சமரசமற்று ஏற்றத்தாழ்வற்று, சமரசமாக ஏற்றத்தாழ்வற்று சுத்தமான சத்தியமான சன்மார்க்கர்களாக இருக்கிறார்களா, சன்மார்க்கத்தவர்களாக இருக்கிறார்கள் என்கிற கேள்விதான் நம்ம வந்து முன்வைக்க வேண்டியதாக இருக்கு. அப்படி இல்லை அப்படிங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. என்ன பண்ணிட்டாங்கன்னா, sanmarkkam தானேப்பா, நம்ம என்ன பண்ணலாம்னா எங்கேயாவது ஒரு பணம் நமக்கு கிடைக்குது, அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து இதில் நம்ம போட்டு அப்படியே இதை வந்து ஒரு ச ஒரு கட்சி போல மாற்றி நமக்கான ஆதரவாளர்களை தமிழ்நாடு முழுவதும் திரட்டி அவர்களுக்கெல்லாம் வந்து அண்டா குண்டா பணம் சட்டி பானை லட்சக்கணக்கில் பணம் தங்க காசுகள்லாம் கொடுத்து அவர்களெல்லாம் நம் பக்கம் இழுத்து நம்ம தான் இந்த ஒட்டுமொத்த சன்மார்க்கத்துக்கு தலைவராக மாறிடலாம். எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அரசியல் கட்சி என்ன பண்றாங்கன்னா, இந்த அரசியல் கட்சி சும்மா தானே கிடக்குது, யாரு கண்டுக்காம இருக்காங்க போல, சரி இந்த அரசியல் கட்சி நம்ம எடுத்துக்குவோம், நம்ம பேர்ல பதிவு பண்ணிப்போம், இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் தலைவரோ அவனுக்கு காசை கொடுத்து வெளியே தள்ளிடலாம், இல்லை மிரட்டி வெளியே தள்ளிடலாம், அதற்கு நம்ம தலைவராயிருவோம், தலைவராயிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம ஒரு அரசியல் கட்சி போல தொடங்கி விடலாம் என்பதாகத்தான் இன்று vallalar பெருமானுடைய sanmarkkam இருக்கிறது என்று மனம் வெதும்பி நாம் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கு. ஏனென்றால் இவர்கள் முதல்ல வந்து அடிப்படையில் இன்னொன்றே சொல்லிடுறேன், நிறைய பேர் சங்கம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சங்கம் ஒன்றை அமைத்து விட்டால் அந்த சங்கத்திற்கு ஒரு கூட்டணியாக அமைத்து அது அதன் பிறகு இதெல்லாம் ஒரு கட்டமைப்பு, இதெல்லாம் ஒரு கட்டமைப்பாக நாம் ஒன்று கூடி நின்று ஒரு இடத்துல நிற்பதற்கான ஒரு கட்டமைப்பாக பண்ணிக்கலாம். ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாரே சங்கம் என்பதை பதிவு செய்யவில்லை. அவருடைய காலகட்டத்தில் அவர் நம் கண்முன்னே தோன்றிய காலத்தில் அப்பொழுது சங்க பதிவு சட்டங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன. ஆனால் vallalar பெருமானார் அவர் செய்யவில்லை. அப்போ vallalar பெருமானார் சொல்லக்கூடிய சங்கம் என்பது என்ன?
புத்த மதம் இருக்கிறது. புத்த மதத்தில் அது சங்கம்தான் தொடங்கினார் புத்தர். ஆனால் அவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு அசோசியேஷனாகவும் ட்ரஸ்டாகவும் பதிவு பண்ணிட்டா இருக்காங்க? இல்லை. அப்போ சங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா it's a commune என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது. கம்யூன் அப்படின்றா ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு தனி ஒரு வந்து நெறியாளர்கள் கொண்ட ஒரு கூட்டமைப்பு அல்லது ஒரு கூட்டம், சரிங்களா? இதுதான் சங்கமம் என்கிற அந்த சொல்லிலிருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் என்கிற சொல்லும் நமக்கு புரியும். சங்கமித்தல், ஒன்று கூடல் என்றுதான் பொருள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல இயக்கங்கள் இருக்குங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து என்ன என்ன அமைப்பில் நீங்கள் வந்து அவங்க சங்கத்தில் பதிவு செஞ்சுருக்காங்களா, இல்லை வந்து அசோசியேஷனில் பதிவு செஞ்சுருக்காங்களா, இல்லை மெய்கள் அதே போல் நிறைய ஓக மையங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர்களெல்லாம் ஒரு ஒரு ஓகா கிளாஸாகத்தான் அவர்கள் பதிவு செய்து வச்சிருக்காங்களே தவிர, ஒரு இன்ஸ்டிடியூஷனாகத்தான் பதிவு செய்து வைத்திருக்கிறார்களே தவிர அவர்களெல்லாம் வந்து இது போன்ற சங்கமாக பதிவு செய்யவில்லை. அப்போ வள்ளற்பெருமான சொன்ன இந்த சங்கம் என்பது என்ன? சங்கமித்தல், சங்கமம், ஒன்று கூடல். இதற்கு இதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்கிற தேவை இருக்கிறதா என்றால் வேண்டியதில்லை. என்னன்னா நூற்றி ஆறு ஏக்கரில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சக முதலில் சங்கத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு தர்மசாலையை தொடங்கினார். அதற்கு பிறகு ஞான சபையை தொடங்கினார்னு பார்க்கிறோம். அப்ப சங்கம் என்று அவர் சொல்லும்போது அந்த சங்கத்தை பதிவு செய்தாரா என்றால் அது வந்து அதற்கான ஆவணங்கள் இல்லை. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சமரச சுத்த ச சத்திய சன்மார்க்க சங்க சங்கத்தவர்கள் என்றால் இவர்களும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். ஆக சன்மார்க்கர்கள் ஒன்று கூடல் என்பதுதான் அடிப்படை. அப்ப இந்த அடிப்படை இருக்கும்போது யார் தலைவன், யார் பொதுச் செயலாளர், யார் பொருளாளருங்கிற பிரச்சனையே வராது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இந்த சங்கம் என்று அவர் கூறிய போது எந்த இடத்திலாவது அவர் வந்து பொதுச் செயலாளர், பொருளாளர் என்று இட்டிருக்கிறாரா என்கிறதை யாராவது வந்து ஒரு முறைக்கு இருமுறை நம்ம யோசித்து பார்த்துக் கொள்ளலாம். அவர் தலைவராக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரைத்தான் முன்வைக்கிறார். மீதமுள்ளவர்கள் எல்லாம் ஏதாவது ஹைரார்கி கொடுத்தாரா? நீங்கள் வந்து பொதுச் செயலாளர், நீங்கள் துணை பொதுச் செயலாளர், நீங்கள் பொருளாளர், நீங்கள் வந்து செயலாளர், நீங்கள் வந்து கொள்கையுறப்பு செயலாளர், நீங்கள் வந்து மேடை போடுபவர் என்றதை பிரிச்சாங்களான்னு வந்து பாருங்க. அப்படிதான் இருக்கா? ஆவணங்கள் இருந்தால் நீங்கள் யாராவது பின்னூட்டம் இட்டீங்கன்னா அந்த ஆவணத்தை நானும் பார்த்து அறிந்து கொள்கிறேன். அப்படி ஒரு வேலை அது நடந்திருந்தா என்ன இருக்குன்னா, இன்று எந்த அளவுக்கு இப்படி வந்து நின்றிருக்கிறது வந்து பாருங்க. இன்று சங்கங்கள் வந்து தவறவர்கள் ஒரு சங்கங்களாகவும், இந்த சங்கங்களுக்கிடையே ஒரு போட்டி, இந்த சங்கங்களுக்கிடையே ஒரு பொறாமை, நீயா நானா என்பது, இந்த சங்கங்களை எல்லாம் நீங்கள் ஒன்றிணைத்து ஒன்று தம்பசம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. ஒரு சிலர் வந்து நியாயம் படப்பை பாலகிருஷ்ண ஐயா போன்றவங்கெல்லாம் அப்போ என்ன நினைச்சாங்கன்னா பொருளாதார நலனுக்காக அவங்க யோசிக்கவில்லை, இதெல்லாம் ஒன்று கூட்டி சன்மார்க்கத்தை வந்து வளர்த்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் பண்ணாங்க. ஆனால் அதற்கு பிறகு தற்போதைய காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு? பணம் பணம் பணம். எங்கிருந்து தான் அந்த பணம் எல்லாம் வருதுன்னு தெரியல. ஒரு லட்சம், ஸோ உங்களுக்கு ஒரு சங்கத்துக்கு ஒரு லட்சம், இன்னொரு சங்கத்துக்கு ஐம்பதாயிரம், இன்னொரு சங்கத்துக்கு தங்க காசு, இன்னொரு சங்கத்துக்கு அண்டா குண்டா பானை சட்டி பானை, எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் வந்து நீங்கள் vallalar பெருமானார், நான் ஏற்கனவே இன்னொரு காணொலியில் குறிப்பிட்டிருக்கேன், ஒரு நாள் அடுத்த நாள் உணவுக்கு வந்து பொருட்கள் இல்லை தர்மசாலையில். பெருமானார்கிட்ட சொல்றாங்க. பெருமான் கண்மூடி அமர்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுறாரு. அடுத்த நாள் காலையில் மூன்று வண்டி வருது. இதுதான் தர்மசாலையை நடத்தக்கூடிய முறை. ஏன் vallalar பெருமானார் நினைச்சிருந்தான்னு எத்தனையோ வந்து பணக்காரர்கள் அவருக்கு இருந்தாங்க. அவர் தனக்கு வேண்டிய பணம் கூட நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் தன் செலவுக்கு வந்து கேட்டு வாங்கியிருக்கார் நண்பர்கள்ட்ட. தர்மசாலைக்கு சோறு போடுவதற்கு பணம் கொடுங்கன்னு எங்காவது எந்த கடிதமாவது எழுதப்பட்டிருக்கிறதான்னு பாருங்க. எல்லாம் அவங்கவுங்க கையிலிருந்து நன்கொடையை போட்டு தான் செஞ்சாங்க. ஆனால் அவர்களெல்லாம் இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பின்பற்றினவங்க இருந்தாங்க. யாரும் கொள்ளையடிப்பதோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்வதற்காகவோ அங்கே நானா நீயா என்று போட்டி போடுவதற்காகவும் அப்படி இல்லை. அப்படி ஆன காரணத்தினால்தான் பிற்காலத்தில் இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் vallalar பெருமானார் என்ன நோக்கத்திற்காக சொன்னாரோ அதை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இன்று பெருவெளியில் முப்பத்தி நான்கு ஏக்கரை இழந்துவிட்டு நிற்கிறார்கள். பெருவெளி என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்கள். அங்கே அரசாங்கம் வந்து வணிக கட்டடம் கட்டுகிறதே, அங்கே வணிகமயமாக்குகிறார்களே, அது பற்றிய அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். அதே போல அங்கே வந்து ஒன்றரை ஆண்டு காலமாக எப்படியாவது போராடி அந்த இடத்திலே வந்து கட்டடங்கள் கட்டிவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அது பற்றியும் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த ஒன்றரை ஆண்டு காலம் நாம் முழுமையாக ஆய்ந்து அதே போல பலரிடம் பேசி பார்த்தபோது இங்கே சமரச சுத்த சத்திய sanmarkkam என்ற vallalar பெருமானார் கூறிய அந்த sanmarkkam குறித்த எந்த புரிதலும் அறிதலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது விழுக்காடு இந்த சங்கத்தவரிடம் வெள்ளை உடை அணிந்தவரிடம் இல்லை என்பதுதான் நமது ஒரு தீர்மானமான முடிவாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்கு பெருவெளி என்றால் என்னவென்றே தெரியவில்லை, நூற்றி ஆறு ஏக்கர் என்று எதற்காக என்று தெரியவில்லை, தருமசாலையினுடைய அந்த அந்த தத்துவம் என்ன என்று என்னவென்று தெரியவில்லை. அதுதான் மோட்ச வீட்டின் திறவுகோல். அதே போல ஞானசபை என்ன என்றால் என்னவென்று தெரியவில்லை. எதுவுமே தெரியாம இவர்கள் எல்லாம் அங்கங்கே ஒரு அமைப்புகளை பதிவு செய்து கொண்டு கிடைக்கக்கூடிய நன்கொடைகளை வைத்துக்கொண்டு, அந்த நன்கொடை கொடுப்பவன் நல்லவனா கெட்டவனான்னு கூட தெரியாது, அவற்றெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் இங்கே தர்மசாலை என்கிற பெயரில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது பலருக்கு பசியாற்றுகிறது என்கிற ஒன்றை தவிர, அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றினால் பரவாயில்லை, ஏற்கனவே உள்ளவர்களுக்கு பசியாற்றுதல் என்பது அது வந்து பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்குமா என்பதும் தெரியவில்லை. ஔவையார் அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அடுத்தவருக்கு ஒரு உதவி கொடுக்கும் பொழுது அதை தடுக்காதே, அதே போல உன்னிடம் பணம் இருக்கிறது என்றால் இல்லை என்று மறுக்காதே, கொடு, கொடுத்து உதவு என்றெல்லாம் சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றாங்க. உனக்கு உண்மையிலேயே உனக்கு வந்து உணவு உண்பதற்கும் சாப்பிடுவதற்கும் வசதி இருக்கும் பொழுது நீ போய் யாசகம் கேட்காதே, அது சரியில்லை, ஏனென்றால் அது ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரணுன்றாங்க. அதே போல தருமம் செய்யும் போது அந்த பணம் நல்ல பணமாக இருக்க வேண்டும் என்று அவை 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 பெருமானார் அவை பெருமானார் சொல்றாங்க. vallalar பெருமானாருக்கு முன்பு இந்த பசி பற்றியும் இந்த வறுமை பற்றியும், அதுவும் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்பதை பற்றியெல்லாம் வள்ளல் அவை பெருமான் சொல்லும் பொழுதுதான் நமக்கு வந்து vallalar பெருமான் பிற்காலத்தில் இந்த பசி என்பதனால் ஏற்படக்கூடிய முப்பத்தி ஐந்து அவத்தைகள் எல்லாம் பட்டியலிடும் போதுதான் நாம் ஔவை பெருமான் என்ற சித்தர் பெருமானாரும் நமக்கு வந்து சொன்ன கருத்துக்கள் எல்லாம், ஆத்தி சூடி மூலம் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் நமக்கு அப்படியே கண்முன்னே வந்து செல்கின்றன. எனவே இந்த தர்மசாலையோ இந்த ஞான சபையோ வள்ளற்பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கமோ நல்ல பணத்தில் நடைபெற வேண்டும். அது எளிமையாக நடந்தாலும் கூட பரவாயில்லை, அது ஆடம்பரமாக இருத்தல் கூடாது, அநீதியாக சம்பாதித்த பணமாக இருக்கக்கூடாது, வரிகட்டாத பணமாக இருக்கக்கூடாது, சாராயம் விற்ற பணமாக இருக்கக்கூடாது, கொள்ளையடித்த பணமாக இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் மனதில் கொண்டு அதே போல இவற்றையெல்லாம் செய்தால் இப்பொழுது பார்ப்பதற்கு நல்லா தெரியும், ஆனால் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக இருக்கும். ஏனென்றால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரெல்லாம் நாம் செய்கின்ற தவறுகளை குழந்தைகள் செய்கிற தவறுகளாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைதான். எனவே இதை மனதில் கொள்ள வேண்டும். நாம் நெருப்போடு விளையாடுகிறோம் என்கிற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். எனவே இந்த சமரச சுத்த சத்திய sanmarkkam என்பது இறப்பொழிக்கும் ஒரு மிகப்பெரிய sanmarkkam. அந்த நூற்றி ஆறு ஏக்கரிலும் கால் வைத்தாலே ஒருவனுக்கு வந்து சாகாவரம் கிடைக்கும், அவன் செத்தவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்றெல்லாம் வள்ளற்பெருமானார் உறுதியாக கூறுகிறார்கள். அதே போல நடந்தும் காட்டியிருக்கிறார்கள், நடத்தியும் காட்டியிருக்கிறார்கள். இன்று அலட்சியமாக இருந்து நூற்றி முப்பது ஆண்டு காலமாக அதை கண்டுகொள்ளாமல் விட்டது இந்து சமய அறநிலைத்துறையும். அதே போல இந்த சமரச சுத்த சத்திய sanmarkkam குறித்த எந்த அறிதலும் இல்லாத சன்மார்க்க சங்கத்தவர்களுமே இந்த முழு குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து இனியாவது விழித்தெழுந்து வள்ளற்பெருமானார் என்ன சொன்னாரோ அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்பதை இவர்கள் அனைவரும் உணர உணர வேண்டும். எனவே இது வெறும் sanmarkkam அல்ல, சமரச சுத்த சத்திய sanmarkkam. நெருப்போடு இது வந்து பழகுவதை போன்றது, விளையாட்டக்கூடாது. அந்த நெருப்பு நம்மை சாம்பலாக்குவதற்கு வெகு நேரம் ஆகாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.